அன்னை மரியா கன்னிமை குன்றா அன்னை. கன்னிமை என்பது அடிப்படையிலே உடைபடா உள்ளத்தில் அடங்கியிருக்கிறார். இறைவனுக்கு நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்பதிலே அடங்கியிருக்கிறார். அதனை அன்னை மரியா முழுமையாக வாழ்ந்து காட்டினார். அவருடைய வாழ்க்கையில் கன்னிமை என்பது முழுமையாக இருந்தது. உடைபடா உள்ளத்தோடு இறைவனுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது முழுமையாக இருந்தது. அதிலே ஒரு காலத்திலும் பின்னடைவு இருந்ததில்லை. அன்னை மரியா அற்புதமான ஒரு கன்னியாக, கன்னிமை குன்றாதவராக, அவர் இறைவனுக்கு தன்னை வழங்கியது ஒருபோதும் குறைவுபடாமல் இருப்பவராக அவர் இருந்தார், வாழ்ந்தார். அதனால்தான் அவரை நாம் எல்லோரும் கன்னிமை குன்றா அன்னி கன்னி என்று நாம் பாராட்டுகிறோம். இந்த கன்னிமை நமக்கும் தேவை. நாம் உடைபடா உள்ளத்தோடு இறைவனுக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி நம்முடைய அர்ப்பணத்தில் பின்னடைவு ஏற்பட்டு விடுகிறது. நாம் தொடக்கத்திலே கொடுத்த கன்னிமை அது குன்றி போகிறது. குன்றா கன்னியாக அன்னை மரியா போன்று நாம் இறைவனுக்கு நம்மை முழுமையாக முழு உள்ளத்தோடு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் நமது நலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி உடைபடா உள்ளத்தோடு வாழ்கிற அருளுக்காக நாம் இன்று மன்றாடுவோம். தந்தை இறைவா, பொன்னேதும் பொருளேதும் புகழேதும் வேண்டேன், நின்பாதம் சரணன்றி பிரிதொன்றும் வேண்டேன் என்று பாடிய பக்தர் போல நாங்களும் வேறொன்றுக்காகவும் வேண்ட வேண்டாம், உம்முடைய புகழுக்காக உம்முடைய கருணைக்காகத்தான் உம்மை மன்றாடுகிறோம். ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் குன்றா கன்னியான அன்னை மரியா போன்று அவர் எப்படி தன்னுடைய உள்ளத்தால் முழுமையாக தன்னை உமக்கு ஒப்பு கொடுத்தவராக வாழ்ந்தாரோ அதுபோல நாங்களும் வாழ எங்களுக்கு கிருபை புரியும். அதன் வழியாக உம் அருளுக்கு நாங்கள் தகுதியுடையவர்களாக மாற கிருபை புரிவீராக. உடைபடா உள்ளத்தோடு வாழ்ந்த அர்ப்பணத்தாய் அன்னை மரியாவை நாங்கள் பின்பற்ற அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.
குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே, குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே, மலலை சுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே. குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே, மலலை சுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே. அருளே நிறைந்த மரியே என்று அன்புடன் அழைக்கையிலே, அருளே நிறைந்த மரியே என்று அன்புடன் அழைக்கையிலே, இருளே நீங்க இறைவனை ஏந்தி இன்னருள் தருவாளே, மாதா இன்னருள் தருவாளே. குழலும் யாழும் குரலினில் தொனிக்க கும்பிடும் வேளையிலே, மழலையேசுவை மடியில் சுமந்து மாதா வருவாளே, ஆரோக்கிய மாதா வருவாளே.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.